புதுச்சேரி வழியாக சென்னை கடலூர் இடையிலான கிழக்கு கடற்கரை புதிய ரயில் பாதை திட்டம் கடந்த 2008ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. பெருங்குடியிலிருந்து மகாபலிபுரம், மரக்காணம், ஜிப்மர், புதுச்சேரி, பாகூர் வழியாக கடலூர் செல்லும் ரயில் பாதை திட்டத்திற்கு அப்போதைய மத்திய காங்கிரஸ் அரசு 9,000 கோடி ரூபாயில் இத்திட்டத்தை செயல்படுத்த மதிப்பீடு செய்தது. ஆனால் 11 ஆண்டுகளாகியும் திட்டத்திற்கான சர்வே பணியை இறுதி செய்யாததால் ரயில்வே துறை ஒதுக்கிய நிதியான 60 கோடி ரூபாய் வரை திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் ஒதுக்கப்பட்டுள்ள 100 கோடி ரூபாய் நிதியும் செலவிட முடியாத சூழலே உள்ளது. இத்திட்டம் நிறைவேற்றப்பட்டால் பொதுமக்கள் மட்டுமின்றி புதுச்சேரியில் உள்ள ஆயிரக்கணக்கான வணிகர்களும் பயனடைவார்கள் என வணிகர் கூட்டமைப்பினர் கூறுகின்றனர்.
ஈசிஆர் ரயில்வே இதுக்கு வந்து 1 கோடி ரூபாய் அலாட்மெண்ட் பண்ணி ஆய்வு அறிக்கை கொடுக்கும்படி கேட்டிருந்தாங்க. அது அப்படியே இருக்குது. இதுவெல்லாம் வந்து இந்த பாதை ஈசிஆர் ரயில்வே பாதை வந்தனா வியாபாரிகளுக்கு பெருளவு நன்மை கிடைக்கும். எங்களுடைய சரக்கெல்லாம் சென்னையிலிருந்தோ அது டெல்லி, பாம்பே, கல்கத்தாவிலேருந்தோ வரத்துக்கு அது ஈஸியாக இருக்கும். எங்கள் பெருமளவு செலவு குறையும்.
இது வந்து மிக முக்கியமான ஒரு அம்சமான ஒரு திட்டம். டூரிசமும் சரி, ஒரு முக்கியமான சிட்டியாக கனெக்ட் பண்ணுற ஒரு ரோடாக இது அமையும். முக்கியமான டூரிசம், வியாபார நண்பர்களுக்கு மிக தொலைவில் இருக்கிற சென்னையோ அல்லது கடலூரோ மிக நெருக்கமாக வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. மக்களுக்கும் வந்து நிறையா இடைஞ்சல்கள்லேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இதில் இருக்குது.
சென்னை முதல் புதுச்சேரி வரை சர்வே பணி 80% முடிந்துவிட்டது. புதுச்சேரி கடலூர் பாதைக்கான சர்வே இறுதி செய்யும் பணி மட்டும் கடந்த 9 ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளது. புதுச்சேரியிலிருந்து கடலூருக்கு ரயில் பயணம் மேற்கொள்ள 80 கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய நிலை உள்ளதால் தென் மாவட்டங்களுக்கு செல்ல நேர விரயமாவதாகவும் ரயில் பயணிகள் தெரிவிக்கின்றனர்.
ரொம்ப காலமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திட்டம். சென்னையிலேருந்து தென் மாவட்டங்களுக்கு போகிறதுக்கு ஒரு மாற்று வழியாக அமையும். அதனால் பலரும் தென் மாவட்டத்தில் உள்ள பலருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நிறையா புது புது ரயில்கள் விடுவதற்கு ஒரு வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாயவரம், கும்பகோணம் சைடுலாம் வந்து நிறையா ட்ரெயின் கிடையாது. ரயில் இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த புதுச்சேரி கடலூரை இணைச்சா இந்த மாயவரம், கும்பகோணம், இப்படி திருவாரூர் அப்படியே அந்த வழியாக நிறைய ரயில்கள் விடுவதற்கு ஒரு வழிவகை ஏற்படும்.
கிழக்கு கடற்கரை மார்க்கமாக சென்னை கடலூர் ரயில்வே திட்டம் நிறைவேற்றப்பட்டால் புதுச்சேரியிலிருந்து சென்னைக்கு 2 மணி நேரத்திலும் புதுச்சேரியிலிருந்து கடலூருக்கு 30 நிமிடத்திலும் செல்ல முடியும். தற்போது புதுச்சேரி கடலூர் சாலையில் போக்குவரத்து நெரிசலையும் குறைக்க முடியும். புதுச்சேரிக்கு சுற்றுலாவிற்காக வருகை புரிபவர்களும் சென்னைக்கு பணிக்கு செல்பவர்களும் பயனடைவர்.
வருஷம் வருஷம் நாங்கள் பட்ஜெட்டை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பட்ஜெட்டை பொறுத்த மட்டும் இது வரைக்கும் இந்த புதுவை, சென்னை புதுவை கடலூர் ECR track வந்து எந்த விதமான ஒரு முன்னேற்பாடும், அதாவது முன்னேற்றமே கிடையாது. 2008 எப்போ அறிவித்தாங்களோ அதே மாதிரி இருக்குது. சில நேரத்தில் வந்து பத்திரிகை செய்தி அரசு குழப்புறப்ப ட்ராக் அப்படி போகுது இப்படி போகுதுங்கிறாங்க. திட்டத்தை வந்து ஏற்கனவே அறிவித்தபடி முழுமையாக திட்டத்தை நிறைவேற்றணுங்கிற புதுவை மக்கள் சார்பாகவும் ரயில் பயணிகள் சங்கம் சார்பாகவும் உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம்.
இந்த ரயில்வே திட்டம் எப்போது நிறைவேறும் என சுற்றுலா பயணிகள், வணிகர்கள், கல்லூரி மாணவர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் ஆவலுடன் எதிர்பார்ப்பில் இருக்கிறார்கள்.
சென்னையிலிருந்து புதுச்சேரி வழியாக கடலூர் வரை கிழக்கு கடற்கரை வழியாக புதிய ரயில் பாதை திட்டம் செயல்படுத்தப்பட்டால் பொதுமக்களும் வணிகர்கள் பெருமளவில் பயனடைவார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மத்திய அரசு பட்ஜெட்டின் போதும் இதற்கான அறிவிப்பு எப்போது வெளியாகும் என காத்திருப்பதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். ஒளிப்பதிவாளர் ராஜ்குமாருடன் காமராஜ், News 7 Tamil, புதுச்சேரி.